அனைவருக்கும் வணக்கம். எம்டிசியில் தண்டையார்பேட்டை டூ வேலை எங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்கிறாரு டிரைவராக. அவர் பேர் முத்துகிருஷ்ணன். ஃபேமிலி பாஸ் போட்டு கொடுத்தாங்க. ஃபேமிலி பாஸ் போயிட்டு ஊருக்கு ஒரு அவசரமாக ஊருக்கு போகிறதுக்காக போனால் டிக்கெட் கொடுக்க மாட்றாங்க. எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்குறாங்க. நாங்கள் ஃபேமிலி பாஸோடு தான் போகிறோம். இந்த ஃபோட்டோவும் காட்டுறோம், இந்த டிக்கெட்டும் கொடுக்குறோம். ஆனால் இந்த டிக்கெட் வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டு டிரைவரும் கண்டக்டரும் இறக்கிடுறாங்க. இங்கேருந்து கோயம்பேட்லேயும் அதே மாதிரி பண்ணுறாங்க, அங்கேருந்து வேலூர்லேருந்து வரும்போது அதே மாதிரி பண்ணுறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் போராடி போராடி தான் போக முடியுது. இன்றைக்கி இருபது பதினொன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கி நான் வந்தேன். பதினஞ்சு அஞ்சு அஞ்சு அஞ்சரை மணிக்கு வண்டி ஏறினேன். ரெண்டு வண்டிலையும் இதே மாதிரி இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு அடுத்த வண்டியில் நான் டிக்கெட் கொடுத்து தான் நான் வந்தேன். ஆனால் இதை செல்லாதுன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. எங்கள் அதிகாரிங்க வந்து இதை வாங்கக்கூடாதுன்னு முடிவு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்கிற இடத்துல இதை பதிவு பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு எதுவுமே தகாத வார்த்தை பேசுறதுனால ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோவை எல்லாருக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எதனால சொல்கிறேன்னா, இன்னைக்கு அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசி என்னை வந்து இறக்கி விட்டாங்க. ரெண்டு மூணு பஸ்ஸில் இதே மாதிரி இறக்கிருக்காங்க. ஏன்னா பாயிண்ட் பாயிண்ட்டுமா இது வந்து கண்டக்டர் இல்லாத வண்டி அப்படின்னு எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த டிக்கெட்டை வச்சுன்னு எங்களுக்கு டிக்கெட்டு கொடுக்க மாட்டுறாங்க. ரெண்டு மூணு வாட்டி இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இப்போ ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்கும் நீங்கள் தான் ஷேர் பண்ணணும். அதிகாரிங்க நல்ல முடிவு எடுத்து எங்களுக்கு தீர்வு சொல்லணும்.